Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளில் நம்ம பைபிள் ஸ்டடியில் பார்க்க போகிற காரியம் பரிசுத்த வேதாகமத்தை குறித்து பார்க்க போகிறோம். நம் கரங்களில் வைத்திருக்கிற இந்த பரிசுத்த வேதாகமத்தை வேத வசனங்கள் எப்படியா சொல்லுகிறது? அநேகம் ஆயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் விலையேற பெற்றது இந்த வேதமே வெளிச்சம், இது மகத்துவமானது, இந்த வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியானவரினால் கொடுக்கப்பட்டது என்றெல்லாம் நாம் வாசிக்கிறோம். அப்ப இந்த வேதத்தை புதிதாய் வாசிப்பவர்களும் அல்லது இன்னும் ஆழமாய் கற்றுக்கொள்ள விரும்புகிறவர்களுக்கும் இந்த காணொலி பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறேன். எந்த ஒரு காரியத்தை நாம் செய்ய வேண்டுமானாலும் அதனுடைய பின்னணி அறிந்து நாம் செய்வோமானால் இன்னும் அதை ஆழமாய் கற்றுக்கொள்ள முடியும், செய்ய முடியும். உதாரணத்துக்கு ஒரு வீடு கட்ட வேண்டும் என்று வைத்துக்கொள்வோம். ஒரு வீடு கட்ட வேண்டுமானால் நாம் முன்கூட்டியே அதை திட்டமிட வேண்டும். அந்த வீடு எந்த அளவில் கட்டப்பட வேண்டும், எத்தனை பெட்ரூம் வேணும், எத்தனை கிச்சன் வேணும், எத்தனை ஹால் எப்படி இருக்கணும், அதனுடைய முன் தோற்றம் எப்படி இருக்கணும், இது போன்ற திட்டமிடுதல் இருந்து அதை நம் மனதில் வைத்து கொண்டு அந்த வீடை கட்டுவோமானால் அந்த வீடு நேர்த்தியாய் கட்டி முடிக்கப்படும். நாம் எதுவுமே ஒரு திட்டமிடாமல் ஒரு வீடை போய் கட்டினோம்னா அது சரியாக கட்ட முடியாது. அதே போல இந்த வேதம் கூட, இந்த விலையேற பெற்ற இந்த பொக்கிஷமாகிய இந்த வேதத்தை கூட நாம் நேரடியாய் வாசிப்பதை காட்டிலும் அதனுடைய பின்னணி, குறிப்பாக அது எழுதப்பட்ட காலங்கள், யாரை கொண்டு எழுதினார்கள், எந்த சூழ்நிலையில் எழுதப்பட்டது போன்ற இதனுடைய பின்னணியில் உள்ள காரியங்களை அறிந்து அதனுடைய அடிப்படையில் நாம் இந்த வேதத்தை வாசிப்போமானால் இன்னும் அதிகமாய் ஆழமாய் கற்றுக்கொள்ள முடியும் என்று நம்புகிறேன். அதனால இன்றைக்கு விசேஷமா நம்ம இன்றைக்கு பார்க்க போகிற பதிவுல இந்த வேதாகமம் எந்த காலகட்டங்களில் எழுதப்பட்டது என்றுதான் நம்ம பார்க்க போகிறோம். சரி, முதலாவது இந்த வேதம் நம் கரத்தில் இருக்கு இல்லையா, பரிசுத்த வேதாகமம். இந்த வேதாகமம் என்றால் என்ன என்பதை நாம் குறித்து பார்க்கலாம். இந்த வேதாகமம் என்பதை ஆங்கிலத்தில் நம் பைபிள் அப்படின்னு சொல்றோம். இந்த பைபிள் என்ற வார்த்தை எங்கிருந்து வந்தது அப்படின்னா கிரேக்க வார்த்தையான பிப்லியோ அப்படின்ற வார்த்தையிலிருந்து வருது. இந்த பிப்லியோ என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்று பார்ப்போமானால் பல நூல்களின் தொகுப்பு, பல நூல்களின் தொகுப்பு என்றும் உண்மையான புத்தகம் என்றும் பொருள்படுது. அப்போ பல நூல்களின் தொகுப்பு என்று சொல்லப்படுகிற பிப்லியோ தான் பைபிள் என்றும், அந்த பைபிளின் தமிழாக்கம் தான் நம்ம வேதாகமம் என்றும் சொல்லுகிறோம். அப்ப இந்த பல நூல்களின் தொகுப்பு அப்படின்னு சொல்லப்படும் போதே நாம் எல்லாரும் அறிந்தது இந்த வேதாகமத்தில் மொத்தம் எத்தனை, 66 புத்தகங்கள் இருக்கிறது.
66 புத்தகங்கள் இருக்கிறது. இந்த 66 புத்தகங்களை எப்படி நாம் பிரித்திருக்கோம், எப்படி பிரித்திருக்கிறாங்க? பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு என்று ரெண்டு பெரும் பிரிவுகள் உள்ளது. பழைய ஏற்பாட்டில் 39 புத்தகங்களும் புதிய ஏற்பாட்டில் 27 புத்தகங்களும் இருக்கிறது. அப்ப இதை எப்படி பிரித்திருக்கிறார்கள், எதை மையமாக வைத்து பிரித்திருக்கிறார்கள் என்றால் இயேசு கிறிஸ்துவை மையமாக வைத்து தான் பிரித்திருக்கிறார்கள். அதாவது இயேசு இந்த பூமிக்கு வருவதற்கு முன்பதாக இருந்த எழுதப்பட்ட புத்தகங்களை பழைய ஏற்பாடு என்றும், இயேசு வந்த பிறகு எழுதப்பட்ட புத்தகங்கள் புதிய ஏற்பாடு என்றும் சொல்லப்படுகிறது. இப்போ இதுல இந்த பழைய ஏற்பாட்டு புத்தகங்கள் எப்போது எழுதப்பட்டது அப்படின்னு முதலாவது பார்ப்போம். இப்ப நாம் இருப்பது எந்த வருடம்? 2025. இந்த 2025 என்ற வருடம் எப்படி வந்தது நாம் எல்லாரும் அறிவோம். இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை மையமாக வைத்துதான் இந்த வருடங்கள் எல்லாம் கணக்கிடப்படுகிறது. உலகம் முழுவதும் எந்த காலத்தை எந்த விஷயத்தை சொல்ல வேண்டுமானாலும் நம்ம என்ன சொல்றோம்? ஒரு வருடத்தை குறிப்பிட்டு தான் நம்ம சொல்றோம். கிமு, கிபி, கிறிஸ்துவுக்கு முன், கிறிஸ்துவுக்கு பின். அப்ப இந்த 2025 என்பது என்ன? இயேசு பிறந்து 2025 வருடங்கள் ஆகிறது என்பதுதான் குறிக்குது. அப்ப இந்த 2025க்கு பின்னோக்கி போகும்போது இது வந்து கிமு அப்படின்னு சொல்றோம். இப்ப இந்த கிமு அப்படின்றது எதுல இருந்து ஆரம்பிக்குது? கிறிஸ்துவுக்கு முன் என்பது ஆரம்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதாமிலிருந்து ஆரம்பிக்குது. அப்ப வேதத்தின்படி இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட முதல் மனிதன் யாரு? ஆதாம். இந்த ஆதாமிலிருந்து இயேசு வரைக்கும் எத்தனை வருடங்கள் அப்படின்னு பார்ப்போமானால் இது 4000 வருட சம்பவம். 4000 வருட சம்பவங்கள். அப்ப பழைய ஏற்பாட்டு காலம் என்பது ஆதாம் முதல் இயேசு கிறிஸ்து வரைக்கும் எத்தனை வருடங்களுடைய காலங்கள், எத்தனை வருடத்தினுடைய கால அடிப்படையில் எழுதப்பட்டிருக்குன்னா 4000 வருடத்தினுடைய சம்பவங்களை அங்கே எழுதியிருக்கிறாங்க. அது பழைய ஏற்பாடு. புதிய ஏற்பாடு நாம் அறிந்திருக்கிறோம். இப்போ இதுல இந்த பழைய ஏற்பாட்டில் முதல் புத்தகம் ஆதியாகமம். இந்த ஆதியாகமம் எப்பொழுது எழுதப்பட்டது என்பதை முதலாவது பார்க்கணும். இப்போ இந்த ஆதியாகமம் யாரால் எழுதப்பட்டது? மோசேயால் எழுதப்பட்டது. அப்ப இந்த மோசே எந்த புத்தகத்தில் வருகிறார்? யாத்திராகமம் 2ஆம் அதிகாரத்துல தான் மோசே வர்றார். அப்ப ஆதியாகமத்தில், அதாவது ஆதாம் முதல் யோசேப்புடைய மரணம் வரை சொல்லப்பட்டிருக்கும் ஆதியாகமம். மொத்தம் 50 அதிகாரங்கள். ஆதாமில் ஆரம்பித்து யோசேப்பு 110 வயது உள்ளவனா இருந்தபோது மரித்தான் என்று முடியும் அல்லவா? இந்த 50 அதிகாரங்களுடைய காலங்கள் மட்டுமே எவ்வளவு என்று பார்ப்போமானால் 2369. இங்கே எழுதுறேன், 2369. இங்கே வேண்டாம், இங்கே எழுதுறேன்.
இந்த 2369 வருடங்கள் என்பது என்ன? ஆதாம், அதாவது ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தில் ஆதாம் படைக்கப்பட்ட அந்த நாள் முதற்கொண்டு அந்த 50 அதிகாரங்கள் ஆதியாகமம் புத்தகம் மட்டுமே 2369 ஆண்டுகளினுடைய காரியங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. மொத்தம் எவ்வளோ சொன்னோம்? 4000. 4000 வருட கால அளவுகள் மொத்தம். அதாவது வந்து ஆதாம் முதல் இயேசு கிறிஸ்து வரைக்கும் 39 புத்தகங்கள் இருக்கு. அந்த 39 புத்தகங்கள்ல ஆதியாகமம் மட்டுமே இத்தனை வருடங்களுடைய காலங்கள் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப நம்ம பார்க்க வேண்டியது என்ன? மோசே. மோசே எங்க வராரு? யாத்திராகமத்துல வராரு. யாத்திராகமத்துல 2ஆம் அதிகாரத்துல வராரு. அப்ப யாத்திராகமம் 2ஆம் அதிகாரம் மோசே பிறக்கும் போது அதனுடைய காலங்கள் என்னவென்று பார்ப்போமானால் 2428. ஆதியாகமம் மட்டும் 2369 வருஷம். மோசே பிறக்கும் போது, அதாவது ஆதாம் முதல் மோசே பிறக்கும் காலம் வரைக்கும் எத்தனை வருடங்கள் என்று பார்ப்போமானால் 2428 வருடங்கள். அப்ப இதுக்கு ரெண்டுக்கும் உள்ள இடைப்பட்ட காலமே பார்ப்பீர்களானால் 59 வருடங்கள். இந்த 59 வருடங்கள் என்பது எதை குறிக்குது அப்படின்னா, யாத்திராகமத்தின் முதல் அதிகாரம் மட்டும், யாத்திராகமத்தின் முதல் அதிகாரங்கள் மட்டுமே 59 வருடங்களை குறிக்கிறது. சரி, இப்ப நமக்கு தேவை என்ன அப்படின்னா, மோசே எப்ப எழுதினார்? மோசே எழுதினார். மோசே எந்த வயதில் அதை எழுதினார் ஆதியாகமத்தை? அப்போ மோசே 80 வயதில் ஊழியத்துக்கு தெரிந்து கொள்ளப்பட்டு இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அழைத்து வரும்படியாய் தேவன் அவரை அனுப்பினார். மோசே எகிப்துக்கு போனார். போயிட்டு அங்க என்ன பண்றாரு? இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்து கொண்டு வருகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் அங்கிருந்து வரும்போது சீனாய் வனாந்தரத்துக்கு வருகிறார்கள். அதாவது பிரதான மாதமாகிய முதல் மாதத்தின் 14ஆம் தேதி பஸ்காவை கொண்டாடினார்கள். அதனுடைய 15ஆம் தேதியில அவங்க அங்கிருந்து புறப்படுவார்கள். 3ஆம் மாதம் 1ஆம் தேதியில சீனாய் வனாந்தரத்துக்கு வருவார்கள். அப்பதான் ஒரு 40 நாள் மேல மலை மேல போயிட்டு ஆண்டவரோட தங்கின காரியங்கள்லாம் நம்ம அறிந்திருக்கிறோம். அந்த காலகட்டங்களில் தான், அதாவது அவங்க வனாந்தரத்தில் இருந்தாங்கல்ல, அந்த காலகட்டங்களில் தான் அவர்களுக்கு நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுகிறது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நியாயப்பிரமாணங்கள் கொடுக்கப்படுகிறது. அந்த நியாயப்பிரமாணங்கள் கொடுக்கப்படும் போதுதான் மோசேயின் மூலமாக இஸ்ரவேலர்களுக்கும் மற்ற எல்லா ஜனங்களுக்கும் நமக்கும் நம்முடைய உலக தோற்றத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனால ஆதியாகமத்தினுடைய வெளிப்பாடுகளை மோசேக்கு கொடுத்து மோசேயின் மூலமாக தான் அந்த ஆதியாகமம் எழுதப்படுகிறது. அப்போ அவருடைய 80 வயதுக்கு மேலதான் அந்த ஆதியாகமம் எழுதப்படுது. அப்போ ஆதாம் முதற்கொண்டு அவருடைய 80, அதாவது பிறந்த வயது வரைக்கும், பிறக்கும் போது மட்டும் பார்த்தோம் 2428ன்னு பார்த்தோம். அப்போ அந்த 2428க்கு அப்புறம் ஒரு 80 வயது, ஏன்னா 80 வயதில் தான் அவர் என்ன பண்றாருன்னா ஊழியத்துக்கு தெரிந்து கொள்ளப்படுகிறார். அப்போ அது ரெண்டுத்தையும் டோட்டல் பண்ணோம் அப்படின்னா 2508. 2508. இந்த 2508 என்பது என்னன்னா, அவர்கள் அதாவது ஆதாம் முதற்கொண்டு மோசேயின் 80 வயது வரைக்கும், 80 வயதுக்கு அப்புறம்தான் அவர் ஊழியத்தை தொடங்குறாரு. அந்த காலகட்டத்தில் தான் ஆதியாகமம் புத்தகம் எழுதப்படுகிறது மோசேயினால். அப்போ முதல் 2500 வருடங்கள் இந்த பூமியில என்ன இல்லை? வேதம் இல்லை, வேதம் எழுதப்படவில்லை. 2500 வருடத்துக்கு பிற்பாடு தான் மோசேயை கொண்டு முதல் புத்தகமே எழுதியிருக்கிறார். சரிங்களா? இதுக்கப்புறம் இதனுடைய கடைசி புத்தகம் என்ன? முதல் புத்தகம் பார்த்துட்டோம், கடைசி புத்தகம் வெளிப்படுத்தல் விசேஷம். அப்ப வெளிப்படுத்தின விசேஷம் எங்க எழுதப்பட்டதுன்னா கிபிக்கு வரணும். இப்ப கிபியில 96வது வருஷம் யாரை கொண்டு எழுதினார்? யோவானை கொண்டு. முதல் புத்தகம் மோசேயை கொண்டு, அது கிமு 1500, அதாவது வந்து 4000த்துல 2500 மைனஸ் பண்ணோம்னா 1500. அப்போ அப்படி நம்ம கிமுன்னு சொல்லும்போது 1500 அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து கிபி 96, 100ன்னு எடுத்துக்கொள்வோம். அப்போது இந்த முதல் புத்தகத்துக்கும் கடைசி புத்தகத்துக்கும், முதல் புத்தகமாகிய ஆதியாகமம், முதல் புத்தகமாகிய ஆதியாகமத்திலிருந்து கடைசி புத்தகமாகிய வெளிப்படுத்தல் விசேஷமாகிய அந்த 66 புத்தகங்களை எழுத எடுத்துக்கொள்ள கால அளவு இது ஒரு 1500, இது ஒரு 100, 1600 வருடங்கள். உங்களுக்கு புரியும் என்று நம்புகிறேன். பழைய ஏற்பாட்டில் 39 புத்தகங்கள், புதிய ஏற்பாட்டில் 27 புத்தகங்கள், ஆக மொத்தம் 66 புத்தகங்கள். இந்த 66 புத்தகங்களின் முதல் புத்தகமாகிய ஆதியாகமம் எழுதப்பட்டது யாருடைய காலத்தில்னா மோசேயுடைய காலத்தில். அந்த மோசே புத்தகத்தில் எங்கே வருகிறார்? யாத்திராகமம் 2ஆம் அதிகாரத்தில் தான் அவர் பிறக்கிறார். அப்போ ஆதியாகமம், அதாவது ஆதாம் முதற்கொண்டு மோசே பிறந்தது வரையிலும் எத்தனை வருடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 2428ன்னு பார்த்தோம். ஆனா அவர் எழுதப்பட்டது, மோசே எழுதினார். ஆனா எந்த வயதில் எழுதினார்? 80 வயதிற்கு மேற்பட்டு. அப்ப 80ஐயும் ஆட் பண்ணிட்டோம். அப்ப 2508. அப்போ முதல் புத்தகம் ஆதியாகமம் எழுதும் போதே, உலக தோற்றத்திலிருந்து ஆதியாகமம் எழுதும் போது எத்தனை வருடங்கள் தள்ளி தான் எழுதப்படுது? 2500 வருடங்கள் பிற்பாடுதான். அதாவது ஆதியாகமம் அந்த காரியங்கள் நடக்கும் போதே எழுதப்படலை வேதம், அதெல்லாம் நடந்து முடிந்து விட்டது.
இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரும்போது அவர்களுடைய முன்னோர்களாகிய ஆதாம் முதற்கொண்டு நோவா, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு போன்றவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, எப்படி இந்த உலகம் உண்டாக்கப்பட்டது என்றெல்லாம் மோசேயும் மோசேயின் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களும் அவர்கள் மூலியமாக நாமும் எல்லாரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் அந்த ஆதியாகமம் வெளிப்பாடு கொடுக்கப்பட்டு எழுதப்பட்டது. அப்போ இந்த வேதத்தினுடைய மொத்த காலங்கள், வேதம் எழுதப்பட்ட மொத்த கால அளவுன்னு பார்ப்போமானால் 1600 வருட காலகட்டத்தில் இதெல்லாம் எழுதி முடிக்கப்பட்டிருக்கிறது. இது இன்னும் கொஞ்சம் நம்ம டீப்பாக பார்க்கணும் அப்படின்னா, இந்த பழைய ஏற்பாட்டில் 39 புத்தகங்கள் சொன்னோம் இல்லவா, இந்த 39 இதுல இந்த ஃபர்ஸ்ட் புத்தகம், ஃபர்ஸ்ட்ல இருக்கிற புத்தகம் வந்து ஆதியாகமம்னு பார்த்தோம். கடைசி புத்தகம் என்ன? மல்கியா. இந்த மல்கியா எப்போ எழுதப்பட்டது அப்படின்னு பார்ப்போமானால், மல்கியா வந்து 430, கிமு 430. அப்போ இதுல நீங்க வேதத்திலே பார்ப்பீர்களானால் மல்கியாவுக்கு அப்புறம் ஒரு ஒயிட் பேப்பர் இருக்கும், எதுவுமே எழுதப்படாம. மல்கியாவுக்கு அப்புறம் பார்ப்பீர்களானால் ஒரு அந்த மத்தேயுக்கும் மல்கியாவுக்கும் நடுவில் என்ன இருக்கும்? பழைய ஏற்பாடு முற்றிற்று, அதுக்கப்புறம் ஒரு பிளைன் பேப்பர் இருக்கும். புதிய ஏற்பாடுக்கு முன்னாடி ஒரு பிளைன் பேப்பர் இருக்கும். அந்த பிளைன் பேப்பர் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த 430 வருடங்கள் தேவன் எந்த தீர்க்கதரிசிகளை கொண்டும் மனிதர்களோடு பேசவில்லை, பிளைனாக இருந்தார். அதாவது அது ஒரு இருண்ட காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, தேவன் எந்த மனிதர்களை கொண்டும் எந்த தீர்க்கதரிசிகளை கொண்டும் மனிதர்களோடு பேசவில்லை என்றதை குறிக்கிறது தான் அந்த 430. அப்போ இந்த ஃபர்ஸ்ட் புத்தகம் கிமு 1500ல எழுதப்பட்டதுன்னு பார்க்குறோம். இது ஒரு 430 அப்படின்னு பார்க்குறோம். கிட்டத்தட்ட இது மட்டுமே எத்தனை வருடங்கள்? ஏன்னா இந்த 400 வருடங்கள் எதுவுமே அவரு பேசலை, எழுதப்படலை, எந்த புத்தகமும் எழுதப்படலை. அப்ப இது மட்டுமே பார்ப்பீர்களானால் கிட்டத்தட்ட இது ஒரு 1000 ஏறத்தாழ இந்த 39 புத்தகங்கள், பழைய ஏற்பாட்டு புத்தகங்கள் ஆதியாகமம் முதல் மல்கியா வரையிலும் எழுதப்பட்ட காலம் மட்டும் பார்ப்பீர்களானால் 1000. ஏன்னா அதுக்கப்புறம் இதுல 400 வருடம் யாரோடும் பேசல. மல்கியாவுக்கு அப்புறம் அந்த 400 வருட காலம் தேவன் யாரோடும் பேசல, எந்த புத்தகமும் எழுதப்படலை. இப்ப புதிய ஏற்பாடு அப்படின்னு பார்க்கும்போதும் இயேசு பிறந்து அவர் வந்து 33 வயது வரையிலும் வாழ்ந்து சிலுவையில் அடிக்கப்பட்டு மரித்து உயிர்த்தெழுந்தார் அல்லவா? அந்த உயிர்த்தெழுந்த பிறகு அவர் எப்ப உயிர்த்தெழுந்தார்? 33 அப்படின்னு எடுத்துக்கொள்வோம்.
33 வயசு வரை வாழ்ந்தார். இப்போ அந்த 33 வயதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட முதல் புத்தகம் யார் எழுதுறாருன்னா பவுல் தான் எழுதுறாரு. அதாவது தெசலோனிக்கே, 1 தெசலோனிக்கே அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அதுவும் கலாத்தியர், இந்த புத்தகத்தெல்லாம் பவுல் தான் முதல் முதல்ல எழுதுறார். இந்த பைபிள்ல ஆர்டர் தான் பார்த்தீங்கன்னா மத்தேயு, மார்க் என்றெல்லாம் இருக்கும். ஆனா எழுதப்பட்டதின் அடிப்படையில பார்க்கும்போது எது முதலாவது எழுதப்பட்டது அப்படின்னா தெசலோனிக்கே, கலாத்தியர் அப்படிலாம். எப்போ எழுத ஆரம்பிக்கிறார் அப்படின்னா 48ல, கிபி 48ல எழுத ஆரம்பிக்கிறார். அதாவது இயேசு கிறிஸ்து மரித்த பிறகு ஒரு 15 வருடங்களுக்கு பிற்பாடுதான் புதிய ஏற்பாடு எழுத தொடங்கப்படுகிறது. நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வரும்போது இந்த 33 வருடங்கள் வாழ்ந்தபோது புதிய ஏற்பாடு புத்தகங்கள் கிடையாது, பழைய ஏற்பாடு மட்டும்தான் இருக்கிறது. இந்த 39 புத்தகங்கள் இருக்குல்ல, இந்த பழைய ஏற்பாடு மட்டும்தான் இருக்கிறது. அவர் பூமியில் வாழ்ந்த 33 வருடமும் கிடையாது. அவர் உயிர்த்தெழுந்து பரலோகம் போன பிறகும் அதுக்கப்புறம் ஒரு 15 வருஷ கால அளவும் புத்தகம் என்பது, வேதம் என்பது கிடையாது. அவர் மரித்து உயிர்த்தெழுந்து போன உடனே சபையின் காலம் தொடங்கிற்று. சபையின் காலம் தொடங்கிற்று, ஊழியங்கள் எல்லாம் வந்து உலகெங்கும் போய் கொண்டிருக்கிறது. ஆனா கையில் வேதம் இல்லை, எழுதப்படவில்லை, புதிய ஏற்பாடு எழுதப்படவில்லை. எப்ப தொடங்கப்படுகிறது? கிபி 48ல தான் தொடங்கப்படுகிறது. அப்ப முதல் புத்தகம் அதில் ஆரம்பிச்சு மொத்தம் 27 புத்தகம் என்று பார்த்தோம். கடைசி புத்தகம் வெளிப்படுத்தல் விசேஷம் எப்ப முடியுது? 96ல பார்க்கிறோம். அப்ப இதனுடைய இடைப்பட்ட காலம் அப்படின்னு பார்ப்போம்னால் 50 வருடம். அப்ப ஏறத்தாழ இது ஒரு 100 வருட காலத்தில் பழைய ஏற்பாடு எழுதப்பட்டது, இது 50 வருட காலத்தில் புதிய ஏற்பாடு எழுதப்பட்டது. அப்போ ஓவரால் அப்படின்னு பார்க்கும்போது ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரைக்கும் பார்க்கும்போது 1600 வருஷ காலகட்டத்தில் 66 புத்தகங்கள் எழுதப்பட்டது அப்படின்னு பார்த்தோம். அதை இன்னும் கொஞ்சம் டீப்பாக உள்ள போய் பார்க்கும்போது சரியாக எவ்வளவு காலத்துல பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடு எவ்வளவு காலத்துல அப்படின்னு பார்க்கும்போது, பழைய ஏற்பாடு சொல்ல வேண்டுமானால் ஆதியாகமம் முதல் மல்கியா வரைக்கும் பார்க்கும்போது 1000 வருடங்கள், கிட்டத்தட்ட 1000 வருடங்கள். அப்போ புதிய ஏற்பாடுன்னு பார்க்கும்போது ஒரு 50 வருடங்கள் அப்படின்னு பார்க்கலாம். இது 400 எடுத்துக்கொண்டாலும் கூட இது 1100 வருடங்கள் தான். இது 1100 வருடங்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்போ மொத்தமாவே இந்த 66 புத்தகங்களும் இந்த காலகட்டத்தில் தான் எழுதப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நாம் வேதம் வாசிப்போமானால் நாம் இன்னும் கொஞ்சம் ஆழமாய் கற்றுக்கொள்ள முடியும். இதை தொடர்ந்து ஆண்டவர் சித்தமானால் இந்த வேதாகமங்கள் யார் மூலியமாக எழுதப்பட்டது, எந்த சூழ்நிலையில் எழுதப்பட்டது என்பதையும் அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவுகளை மீண்டும் சந்திப்போம். அதுவரையிலும் ஆவியானவர் உங்களை நடத்துவாராக. God bless you. Thank you.